இன்னைக்கு நம்ம விருந்தினர் பக்கத்தோட கெஸ்ட் யார் அப்படின்றது சொல்லிடலாமா பவி?
கண்டிப்பா. saanikayidham, sillukarupatti மற்றும் raghuthatha போன்ற திரைப்படங்களின் ஒளிப்பதிவாளர் Yamini யக்னமூர்த்தி அவர்களே இன்றைய நம் விருந்தினர். வணக்கம்.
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 ஹாய், நல்லா இருக்கேன், thank you.
எப்படி இருக்கீங்க? Super.
Super.
So நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். Firstly we are very proud, ஏன்னா உங்களோட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரு ரிமார்க்கபிளான ஒரு ப்ராஜெக்டா இருக்கு. ரகுதாத்தால இருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். எவ்வளவு ஹாப்பியா இருக்கு ரெஸ்பான்ஸ்லாம் பார்க்கும்போது?
For the team, entire for entirely for the team, I'm very happy.
Okay,
And also shoot பண்ணும்போதே uh, கொஞ்சம் ஃபன்னாக தான் இருக்கும். Like even while shooting some comedy சீன்ஸாக இருக்கலாம், uh, நம்மளுக்கே திடீர்னு சிரிப்பு வரும். The experience was self fun and learning too. நல்ல லேர்னிங்கும் இருந்துச்சு.
சூப்பர்
ஓகே. நான் raghuthatha படம் பார்க்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு எயிட்டிஸ் அந்த டைம்ல நடந்த மாதிரி ஃபீல் இருந்தா கூட, ஆனா அதுல எங்கேயுமே வந்து ஆர்டிஃபிஷியலா ஒரு விஷயத்தை திணிக்கவே இல்லை. ரொம்ப அழகா நேச்சுரா காட்டுறாங்க. ஆனா அது நமக்கு வந்து பார்க்கும்போது இது எயிட்டிஸ் மாதிரி தான்ப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. அந்த ஃபீல் கொண்டு வரதுக்கு நீங்க என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணீங்க மேம், ஒரு சினிமோட்டோகிராஃபரா?
விஷுவலாக நீங்கள் raghuthatha என்ன பார்க்குறீங்களோ, it actually start with director's vision.
ம். ம்.
So அதை வந்து இன்கார்பரேட், எங்கள் ஐடியாஸ் இன்கார்பரேட் பண்ணி ப்ரொடக்ஷன் டிசைன் அண்ட் நானும் சேர்ந்து பண்ணது தான் இது.
ஓகே.
டெஃபினெட்லி டேரக்டர்ஸ் இன்புட் வந்து uh, இது கண்டிப்பாக there is a social message in the film, but it shouldn't be so preachy.
ம்.
And definitely இப்போ வரைக்கும் முக்கால்வாசி பார்த்த படத்துல வந்து பீரியட்னா we will relate to black and white or sepia அந்த மாதிரி. அப்படி இல்லாமல் it should be colourful அப்படின்னு சொன்னனால we do not have any colour palette for the film.
ம்.
Nature's element வச்சு கிரீன்ஸ், you know definitely அந்த locations are very beautiful.
ம். ம்.
So அந்த லேண்ட்ஸ்கேப்பில் இருக்கிற க்ரீன்ஸை நிறைய யூஸ் பண்ணி அது ஒரு மெஜாரிட்டி ஆஃப் the கலராக ஒரு ஃப்ரேமில் இருக்கணும்னு சொல்லி பண்ணது.
Okay.
And since it has to be ரியலிஸ்டிக்னு director சொன்னதுனால, and also being a film that is going to send a message, it needs to have some realistic lighting also to that.
ம்.
So அந்த காலத்தில் வந்து it's always hard source only. பல்ப்ஸாக இருக்கலாம், இல்லை லேண்டர்ன்ஸாக இருக்கலாம். Even I personally like the சன்லைட்டோட texture.
Okay.
So source நாங்கள் சோர்ஸ் பண்ண லைட்ஸ் எல்லாமே வந்து பர்டெய்னிங் டு that period.
ம்.
அந்த பீரியட்ல என்ன மாதிரிலாம் யூஸ் பண்ணாங்க, you have lots of shadows. So as is வாட்டர்ஸ்ன்ற மாதிரி போகலான்னு சொல்லிட்டு லைட்ஸ் அண்ட் ப்ரொடக்ஷன் டிசைன் எல்லாமே நாங்கள் வித் the art director எல்லாமே உட்காந்து நாங்கள் டிவைஸ் பண்ணது.
ம். ஓகே.
சூப்பர். அதே மாதிரியே raghuthatha படத்துல வந்து ஒரு சினிமோட்டோகிராஃபரா எப்படி வந்து ஒரு என்ட்ரி கொடுத்தீங்க? எந்த விஷயம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது? கண்டிப்பா I have to do this film பா, இந்த விஷயத்தினால நான் நிறைய விஷயங்கள் கத்துப்பேன் அப்படின்னா என்ன ஒரு விஷயம் சொல்வீங்க?
நிறைய வந்து they say women centric films, but personally I don't believe like women சென்ட்ரிக்னு இருக்காது. பட் ஆனால் அந்த மெயின் ப்ரோட்டோகனிஸ்டாக இருக்கலாம், அந்த film revolves around a person, they can be a female.
ம்.
So அந்த மாதிரி ஸ்கிரிப்ட்ஸ் தான் எனக்கு நிறைய ஆக்சுவலி வந்தது.
Okay.
And I also thought why not capitalise on it.
ம்.
Definitely நல்ல கதையாக இருந்தால் எடுத்துக்கலாம். So out of the lot that I got, this film ரொம்ப திணிக்காம whatever you want to convey, அந்த சோஷியல் மெசேஜாக இருக்கலாம், இல்லைனா pertaining to everyone's life ஸ்டைலாக இருக்கலாம், ரொம்ப திணிக்காம.
ம்.
And the mood of the film was completely different from what I shot in Saanikayidham.
Okay.
So personally I wanted to try different genres and எனக்கு வந்து இது நல்ல ஸ்கோப்பாக இருந்துச்சு for my technical inputs to showcase.
ம். Nice.
So why not? It's it's a good project, why would I miss it?
ஏன்னா நாங்க அந்த படம் பார்க்கும்போது வந்துட்டு ஒவ்வொரு சீனுமே வந்துட்டு, நம்ம வீட்ல என்னைக்கோ நடந்த மாதிரி அம்மா, அப்பா சொன்ன கதைகள ரிலேட் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருந்தது. அதுல வந்து பர்ட்டிகுலரா இந்த ஒரு சீன் எடுக்கிறது எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்தது அப்படின்னு உங்கள ஃபீல் பண்ண வச்ச ஏதாவது ஒரு சீன் இருக்கா மேம் இந்த படத்துல?
Uh, some of the locations that we selected were mm, uh, realist, real location, real buildings இருக்கலாம். அது வந்து ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ் ஓல்டு பில்டிங்காக இருக்கலாம். ஸோ அப்போ வந்து சம்டைம்ஸ் சீலிங் ஹைட்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அண்ட் நான் யூஸ் பண்ண லைட்டிங் டெக்னிக்ஸில் வந்து back light, specular lighting, hard ஷேடோஸ்லாம் இருக்கிறதுனால லைட் மவுண்ட் பண்ணும்போது, ஆர்டிஸ்ட்டை ஸ்டேஜ் பண்ணும்போது அப்போ கொஞ்சம் ட்ரிக்கியாக இருந்திருக்கு. Because இன் ரகுதாத்தால வந்து uh, ஒரு ஃப்ரேம்ல minimum you will have four to five people.
okay. ம்.
It's a it's a drama, it's a comedy drama, and there are lots of talkies in it.
ம்.
So ஸ்டேஜிங்கில் வந்து I wouldn't say a challenge, but we spend more time on the staging.
Okay.
Director and me, we spend more time on the staging, especially towards the end. அந்த கல்யாண போர்ஷன் வரும்போது it was a small, அந்த முட்டம் சொல்லுவாங்கல்ல,
ஆமா.
ம்.
it was a small area, lots of people were there.
ஆமா.
ஒரு ஃப்ரேம்லேயே மினிமம் ஒரு டென் டு டுவெல் மெயின் ஆர்டிஸ்டே இருப்பாங்க.
ம்.
So that time you can't miss the moment. திருப்பி அவங்களுக்கு ஒரு மார்க் கொடுத்து திருப்பி இதே மாதிரி பண்ணுங்கன்னா, those are the moments.
ம்.
So அந்த ஒரு வீட்டில் வந்து மூணு கேமரா வச்சு சம்டைம்ஸ் மூணுமே வைடாலாம் ஷூட் பண்ணியிருக்கோம்.
ஓ wow!
Because even director did not want to miss a performance.
ம்.
Devadarshini ma'am, Keerthi ma'am, M S Bhaskar sir, Ravindra Vijay எல்லாருமே வந்து அவங்க நீங்க படத்தை இன்னொரு வாட்டி பார்க்கணுன்ற மாதிரி ஒரு it will create an urge for you. You know there are some movies that you want you will want to watch any time of the day.
ம்.
Correct.
அந்த மாதிரி repetitively you can watch. So அந்த மொமெண்ட்ஸ் மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுனால we had to stage and we had to block the cameras in a way where they don't overlap. At the same time the moments are captured in the same lighting conditions. அந்த மாதிரி ப்ரீ ஒர்க்ஸ் நிறைய இருந்துச்சு.
ஓகே.
ஓகே.
நைஸ். அதே மாரி raghu thatha படத்துல, ஆஹா! இது என்னோட லைஃப்ல இருந்தே வந்து எடுத்த மாதிரி இருக்குப்பா. I can relate so much to this சீன்னா எந்த சீன் சொல்வீங்க? raghu thatha படம்.
See, I would say every woman will connect at least to one incident in that.
Yes.
So <laughs> it's hard to pick. <laughs> Definitely, yes. Every woman, irrespective of the nationality, would have gone through that. That's what I feel. Uh, yeah.
So எல்லா சீன்ஸுமே கொஞ்சம் கொஞ்சம் ஆ எல்லாரோட லைஃப்லயும் இருக்கு. என் லைஃப்லயும் லைட்டா இருக்கு.
நம்ம பிக் பண்ணிக்கலாம்.
<laughs> இல்ல.
பிக் பண்ணிக்கலாம்.
அப்படிங்கிற மாரி.
You understand?
ஆ எனக்கு வந்து தியேட்டர்ல நான் பார்க்கும்போது வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த தியேட்டர்ல தனியா சவுண்ட் குடுத்தது நான் ஒருத்தி மட்டும் தான் இருந்திருக்கும். அப்படி ஒரு ஒரு சீன் எனக்கு பயங்கரமா கனெக்ட் ஆச்சு. நீங்க படமா பார்க்கும்பொழுது, ஷூட் தாண்டி படமா பார்க்கும்போது, இந்த ஒரு சீனுக்கு உங்களுக்குள்ளேயே நீங்க சிரிச்சிருக்கணும். இல்ல உங்களுக்குள்ளயே அப்பா ஆமா அப்படிதான் அப்படின்ற மாதிரி நீங்களே உங்கள வந்து பார்த்த மாரி ஒரு சீன் கண்டிப்பா இருந்திருக்கும். ஒரு சீன் எங்களுக்காக. எந்த சீன்? என்னோட மைண்ட்ல ஒரு சீன் இருக்கு. அத சொல்வீங்கன்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
இல்ல இல்ல இல்ல. எனக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணது வந்து டுவோர்ட்ஸ் அ கிளைமேக்ஸ்.
ஓகே.
லைக் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தமிழ் செல்வன்ற கேரக்டர் வந்து I shouldn't be telling, but படம் பார்க்காதவங்க தமிழ் செல்வன் ஆஹ், ஹம், அவங்க வந்து he will act innocent and ignorant மாதிரி.
ம். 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 ஆ.
அப்போ வந்து ஆஹ், கயல் வந்து ஷில்பனா சரிடா அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க.
ஆ.
ஸோ அது and there are lot of moments in that.
Ah.
And கண்டிப்பா உங்களுக்கு தெரியும் மண்டையை உடைச்சிருப்பேன்றது ட்ரெய்லர்ல நிறையவே வந்திருக்கும்.
எனக்குமே நான் அதுவும் எதிர்பார்த்தேன். இன்னொன்னு வந்து அவங்க அம்மா அவங்கள திருப்பிட்டு அந்த ஹீரோவ திருப்பிட்டு பலார்ன்னு ஒண்ணு வைப்பாங்க பாருங்க.
See, அது see, அது I think they should all watch the film again for that.
S.
அதனால தான் நான் சொல்லலை.
Okay.
That's the best part.
அதே மாதிரி நீங்க ஃப்ரேம் வச்சு ஷூட் பண்ணும்போது என்ஜாய் பண்ண சீன் அப்படின்னா எந்த சீன் சொல்லுவீங்க?
Every landscape shot.
ம்.
ஏன்னா ஆஹ், என்னோட ஒப்பீனியன்ல வந்து any any technician, not just a cinematographer, production designer, யாரா வேணா இருக்கலாம், who works on the floor. நம்ம ரெக்கி லொக்கேஷன் பார்க்க போகும்போது will have okay இந்த ஃப்ரேம்ல வந்து நம்ம இங்கே எடுக்கணும், இந்த சீன் இங்கே எடுக்கணும் அப்படின்னு. ஆனால் if you fortunate enough, நீங்கள் நினச்சது அப்படியே எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து it can rain or there can be any other circumstances where you will have to lose that landscape itself. ஒரு வைடு வச்சாலே சிலதெல்லாம் it will speak for itself.
Okay.
Nagercoil and Tenkasi were the location that we shot, so beautiful.
Wow!
Even after we pack அப்னா கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போலாமே அப்படின்னு தோணும்.
ம்.
Like it was so beautiful. And I would say the universe thanked us. Towards the end of the film, there is a sequence where Kayal and other person will be talking.
ம். ஆமா.
We didn't expect. அப்போ வந்து it was around noon time.
ம்.
ஒரு three o'clock, two to three இருக்கும். Practically it must be hot அந்த மாதிரி தான் இருக்கணும். பட் ஆனால் அவ்வளோ க்ளூமியா, அவ்வளோ க்ளவுடியா,
ம்.
வெயில் இருந்தது, ஆனால் வந்து மழை வர மாதிரி இருந்தது. It was it was so dramatic. அது வந்து it was I felt very lucky, சரி கிடச்சிது அப்படின்னு.
வாவ்! ஆஹா! ஃப்ரேம்க்கு அழகா இருக்கேப்பா அப்படின்னு.
ஐயா, ஸோ சிலதெல்லாம் அப்படியே அமையும். பட் That time நம்ம வந்து பெருசா ரொம்ப ஏதோ பாரு பண்றேன் அப்படின்லாம் இல்லாம சிம்பிளா ஒரு ஃப்ரேம் வச்சாலே that's a respect to the nature that we give.
ம். Okay.
Nature's எலிமெண்ட்லாம் நிறைய ஆட் ஆச்சு. ஸோ அப்போ வந்து I enjoyed.
உங்க வீட்லயும் ஒரு cinematographer வச்சிருக்கீங்க. அப்படின்றப்போ சார் கிட்ட இருந்து ஏதாவது காம்ப்ளிமென்ட் இல்ல நான் வந்து காம்படிஷனா தாங்க பார்ப்பேன். அந்த மாரிலாம் கிடையாது அப்படின்ற மாதிரியா?
C C C இல்லை இல்லை.
எப்படி நீங்க ரெண்டு பேரும் வந்து காம்ப்ளிமென்ட் குடுத்துப்பீங்களா?
So Vijay Karthik, is more of a friend to me.
ah S. Ah.
So கண்டிப்பா ஆஹ் அவரோட you know critical ரிவ்யூவாக இருக்கலாம், இல்லை ஒப்பீனியனாக இருக்கலாம், அவுட் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக தான் இருக்கும். He actually liked it.
Okay.
அதனால
அதே மாதிரியே this is your second venture with KeerthySuresh ma'am. Keerthi ma'am வந்து பார்த்துட்டு என்ன சொன்னாங்க? உங்கள்ட்ட வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணாங்க?
See, shortly in between the shot also we'll have அவங்க இன்புட்ஸ்லாம் கொடுப்பாங்க, டெஃபினெட்லி ஃப்ரேம் செக் பண்ணுவாங்க. பட் ஆனால் அவங்களோட இன்டர்ஃபியரன்ஸ் வந்து பாசிட்டிவாக தான் இருந்திருக்கே தவிர she doesn't involve much in the technical aspects of the film. She is very confident. அவங்க no matter what performance, what personality she takes in a film, compared to saanikayidham, that is the one thing that I have to compare. So சாணிக்காயுதமாக இருக்கட்டும், ரகுதாத்தாவாக இருக்கட்டும், complete different personalities and totally different film language. So she carries it out very beautifully, very confident. So அது அது- ஒரு டெக்னீஷியனுக்கு அதுவே ஒரு பெரிய விஷயம். Like it's it's a relief.
Okay.
She'll be very accommodative for any technical changes that we make on the spot.
Okay.
So she was happy. <laughs> That's why I did another film with her.
Nice.
<chuckles> Super. ஏன்னா சாணிக்காகிதம்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நெறைய சீன்ஸ் வந்து நெறைய சீக்வென்ஸ் வந்துட்டு உங்களுடைய கையிலேயே வந்து கேமரா ஹேண்டில் பண்ற மாதிரி சீக்வென்ஸ்லாம் நாங்க வந்து ஃபோட்டோஸ்லயும் பார்த்திருக்கோம். நமக்கு படமா பார்க்கும்போது தெரிஞ்சது.
Yeah, yeah.
ஆனா இந்த படத்துல அந்த மாரி இருந்திருக்காதோ அப்படின்னு எங்களுக்கு தோணுச்சு. ஆனா அந்த மாதிரி இருந்தது அந்த படத்துல தேவைப்பட்டதா உங்களுக்கு? கொஞ்சம் ஹெவியா கேமராவ கையில தூக்கிட்டே எல்லா ஷாட்டுக்கும் என்ன நடக்க விட்டாங்கங்க. அந்த மாதிரி ஃபீல் ஏதாவது இந்த படத்துல நடந்ததா?
See, கேமரா வந்து ஹெவியா சாணிக்காயத்தில் இருந்தது கூட ஃபர்ஸ்ட் டே மட்டும்தான்.
ம்.
See, anything that you do for the first time is going to be a challenge only. Moving for the second day and third day and all, it will be a part of your body itself. பெருசாக தெரியாது. And you will also like what you doing. So அந்த ஹெவினஸ் மேட்டராக தெரியல. It was not an issue. And yes, இந்த படத்தில் வந்து டுவோர்ட்ஸ் எண்ட் வந்து அந்த கிளைமேக்ஸ் போர்ஷனில் அந்த கல்யாண சீன் இருக்குல்ல, entire that was completely handled. ஏன்னா we didn't have we didn't want to waste the time by you know setting a frame block. அதெல்லாம் it it was fast and it was efficient. So
ம்.
Okay.
Okay.
அதே மாதிரியே இந்த படத்துல புதுசா இந்த விஷயம் வந்து நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும். இது வொர்க் அவுட் ஆகுமா? ஆகாதான்னு தெரியல. பட் நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். எக்ஸ்பெரிமென்ட்டும் பண்ணிட்டேன்னா என்ன விஷயம் சொல்வீங்க ரகுதாத்தால?
நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணேன், but I am not sure yet if I have succeeded in it or not.
Okay.
Definitely இன்னும் பெட்டராக பண்ணிருக்கலாம்னு நிறைய தோணும்.
ம்.
பட் ஃபர்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணது என்னன்னா, you will have rim light and hard lights for every frame other than landscape.
ம். Okay.
எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த ஒரு ஸ்பெக்குலர் லைட்டிங் சொல்லுவாங்க. You choose a source of light that is going to be very hard and sharp.
So எந்த ஒரு டிஃப்யூஷன், எந்த ஒரு சாஃப்ட் எலிமெண்ட்ஸும் இல்லாமல் when you give it for a artist or for a subject, it defines the person very strong.
ம்.
So அப்போ வந்து ஃபோக்கஸ் இன்னும் பெட்டராக போகும். ஸோ அப்போ வந்து எல்லா மிஸ்டேக்ஸும் ஈவன் பிக்கராக தெரிய வாய்ப்பு இருக்குது டு my understanding. So அது ட்ரை பண்ணேன் and was happy. And colours, highly saturated pigmented colours எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன்.
okay.
So lots of greens in it.
ம்.
So actually எனக்கு பிடிச்சது and I think I will learn better the next time ஏதாச்சும் பண்ணும்போது.
ம்.
ஓகே.
Super nice.
இப்ப வந்து எம்.எஸ். பாஸ்கர் சார் வந்து டாக்டர மீட் பண்ற சீன்ஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, லைட் வந்து பயங்கரமா இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த இடமே வந்து அ ஒரு டாக்டரோட இடம் இப்படியா இருக்கும் அப்படின்ற மாரி நம்ம யோசிக்கிற மாரி, ஒருவேள அப்போ அப்படிதான் இருந்திருக்குமோ அப்படின்ற மாரி யோசிச்சது. அந்த லைட்ஸ் வந்து அவ்ளோ ஹார்டா இருந்துச்சு. நீங்க வந்து இது கரெக்ட்டா இருக்கும் அப்படின்றத எப்படி முடிவு பண்றீங்க மேம் ஆக்சுவலா வந்து? ஏன்னா நம்ம பார்த்த லைட்ஸ்லாம் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்னா இந்த மாரி லைட்ஸ் இருக்குமே, இது வேற மாதிரி இருக்கே அப்படின்ற ஒரு ஃபீல் குடுத்தது. அத எப்படி சூஸ் பண்றீங்க மேம்?
ஸோ ஈவன் நானும் வந்து நைன்டீன் சிக்ஸ்டீஸ்லேயோ ஏர்லி செவன்டீஸ்லேயோ நான் போய் பார்த்ததில்ல டாக்டர் இது எப்படி இருக்கும். But when it comes to a film that we have chosen a technique to shoot அப்படின்னா uh, கொஞ்சம் சினிமாட்டிக் லிபர்ட்டி நம்ம எடுத்து தான் ஆகணும். And I think that is necessary. அப்படி இருந்தால் நம்ம நேர்லேயே போய் பார்த்துக்கலாமே, you watch in a film. So exaggerated தான் இருந்துச்சு இந்த சினிமாட்டிக் லைட்டிங்.
ம்.
இந்த சினிமாட்டிக் லிபர்ட்டி நான் எடுத்தது வந்து it was slightly exaggerated, but the texture of the light, the hard light and falling on a person, the colour temperature, அந்த குண்டு பல்பாக இருக்கட்டும், லேண்டனாக இருக்கட்டும், இல்லை மேலே நம்ம வைக்க என் என்ன ஒரு ப்ராக்டிக்கல் அப்போ இருந்துச்சோ எல்லாமே it was hard. So அதில் நான் I was maintaining it consistent, but to what amount we can push that cinematic லிபர்ட்டின்றது it was a choice தான்.
ஆர்ட் டைரக்ஷனுக்கும் அதுக்கேத்த ஒரு கிரெடிட் இருக்குல்ல. அப்படியே எங்கள அந்த டைம்க்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்க.
Of course, yeah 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 அந்த பேங்க் சீக்வன்ஸ்ல வந்து personally I like the production design in that sequence. அந்த பேங்க் அவங்கள அவங்களோட ஆக்குபேஷன் இருக்கிற ஸ்பேஸ்ல they did a good work.
okay.
Ma'am ஒவ்வொரு படமுமே ஒரு விதமான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு குடுத்திருக்கும். அந்த மாதிரி raghu thatha வந்து எனக்கு மறக்க முடியாத இந்த ஒரு அனுபவத்த குடுத்தது. அத பத்திரமா நான் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி உங்களால மறக்க முடியாத அனுபவம் ரகு தாத்தால.
See, all experiences are unique, but ஆனால் ஒர்க் வைஸில் பேசும்போது it gave me the opportunity to experiment with my lighting and colours. And நான் கலரிஸ்ட் பாலாஜி கோபாலோட ஒர்க் பண்ணும்போது I also learnt a few techniques as how they grade a film which is going to be shot in this particular way. So எனக்கு லேர்னிங் ஜாஸ்தி இதில். Experience was fun. Shoot பண்ணும்போதே ஃபன்னியாக தான். I have not done anything related to comedy drama, so அதுவே ஒரு ஃபன்னாக தான் இருந்துச்சு.
Okay. <laughs>
நைஸ். அதே மாதிரி இது ஒரு general question for general audience. எப்போதுமே சினிமா இண்டஸ்ட்ரின்னு பார்க்கும்போது நிறைய டெக்னீஷியன்ஸ் மேலா இருந்து தான் நாங்க நாங்க கேள்விப்பட்டிருக்கோம் as a general audience and general media person. But இப்போ நீங்க எப்படி பாக்குறீங்க? Since you're cinematographer, female audience, I mean female டெக்னீஷியன்ஸ்லாம் நிறைய வராங்களா?
ஆன்சரிங் டு your question, No, see, it's a male dominated industry. அது நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும்.
ம்.
But definitely there is a change that's happening in a positive way.
ம்ஹ்ம்.
ஒரு ஒரு ஒன் ஆர் டூ டெக்கேட்ஸ்க்கு முன்னாடி வந்து ஃபீமேல் ஒரு group of female or male supporting the female group, அவங்க வந்து ஆஹ், ஒரு எஃபர்ட் எடுத்து வாய்ஸ் அவுட் பண்ணி ஒர்க் பண்ணதுனால தான் நான் இப்போ இங்கே இருக்கேன்.
ம்.
So probably even a few decades later it's going to only go towards improvement side. But ஆனால் if you ask me if there is equality now and if there are lot of uh, women who are coming towards work, uh, definitely not.
Not.
There is uh, there is discrimination in terms of the uh, minority numbers, numbers wise, but it's happening towards a positive way.
ம்.
We can't uh, expect a change immediately. It's happening, but it will take time.
Okay.
Okay.
இப்பவுமே நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். நெறைய வந்து ப்ராப்ளம்ஸ் வந்து மலையாள இண்டஸ்ட்ரியில போயிட்டுருக்கு. தமிழ் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்கள்ட்ட கொஸ்டினா ரைஸ் பண்ணி நெறைய கான்ட்ரோவர்சியான விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு. உங்களுடைய பார்வையில அ இப்ப சினிமால வொர்க் பண்றவங்களுக்கு இந்த மாரி இஷ்யூஸ் இருக்குன்னு நெனைக்கிறீங்களா? இல்ல எப்படி பார்க்குறீங்க நீங்க? உங்களுடைய பார்வையில எப்படி இருக்கு? இந்த மாதிரியான ஹராஸ்மென்ட்லாம் இன்னும் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்களா?
Um, இது வந்து ஒன் லைன்ல ஆன்சர் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
See, it is conditional. ஒரு ஹியூமன் பீயிங்கோட ரெசிலியன்ட் நேச்சர் இருக்குல்ல, when to break and when to bend, அது வந்து it's conditional.
ம். ம்.
ஒருத்தர் ஒருத்தருக்கும் it will be different.
ஓகே. ம்.
So I can't speak for them.
ம்.
Some might be even more resilient, some might be uh, not willing to be resilient in terms of any struggles that they have. அப்படி சொல்கிறேன். ஸோ ஒரு ஒன் பர்சனுக்கு என்ன ஒரு ரூல்ஸ் அண்ட் பிரின்சிபல்ஸ் இருக்கோ, that might not be there for other person.
ம்.
This is irrespe irrespective of male or female. So I can't talk about that. But moving forward என்ன பண்ணலான்றது வேணா we can actually discuss.
okay. Okay.
Okay.
ஒரு சினிமாட்டோகிராஃபரா உங்களுக்கு இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில வொர்க் பண்றது சேஃபா இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா? இல்ல கொஞ்சம் எனக்குமே ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு.
Challenges feel challenges face பண்றீங்களா?
See, absolutely there are chan- challenges, not just for me, for uh, um, majority of the female who walk out from their home or within their home also.
ம்.
No place is actually completely safe.
கண்டிப்பா.
So நம்ம ஃபிலிம்க்கு மட்டும், ஸோ these questions வந்து I can't answer uh, only for the people, male or female or any sexuality in the film மட்டும். And right now, nowadays I see male versus female actually நான் பார்க்கல, male versus other gender and sexualities தான் நான் பார்க்குறேன்.
ம்.
Because it's always between the majority and minority, அந்த மாதிரி தானே இருக்குது. ஸோ அதை கேட்டகரைஸ் பண்ண முடியாது. Of course no place is safe unless and until we defend ourselves.
அதே மாதிரியே கமிங் பேக் டூ raghu thatha, இந்த படத்துக்காக என்னென்ன ரெஃபரன்ஸ்லாம் வந்து எடுத்தீங்க? இந்தந்த படங்கள்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாரி படங்கள்லாம் பார்த்தீங்களா? என்னென்ன ரெஃபரன்ஸஸ்லாம் எடுக்க வேண்டியதா இருந்தது இந்த படத்துக்காக?
Definitely will be inspired by something.
ஆமா.
ஒரு படம் எடுக்கிறது, ஜோஜோ ராபிட்னு ஒரு படம் இருந்துச்சு.
Okay.
It has a good saturations of red and green in it.
ம்.
So அந்த படம் எனக்கு எப்போவுமே பிடிக்கும். அண்ட் will all be திங்கிங்ல, so we watch a film and will be like, okay, என்னைக்காவது நம்ம ஒர்க் பண்ணும்போது இதை இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணால் நல்லா இருக்குமோன்னு. ஸோ இந்த படம் எனக்கு அமையும் போது எங்கெங்கெல்லாம் ரெலவெண்ட்டாக இது யூஸ் பண்ணிக்கலாமோ அந்த மாதிரியான கலர்ஸ், அந்த ஹை சேச்சுரேஷன் வைப்ரண்ட்டாக இருக்கிறது யூஸ் பண்ணிக்கலாம். So that film and obviously நிறைய படம் பிசி சார் எடுத்ததே using hard lights,
ம். Okay.
ம்.
that is obviously a good reference for me.
Ma'am, இப்ப வந்து நீங்க சொன்னீங்க முன்னாடியே வந்துட்டு எக்ஸ்பெரிமென்ட் நெறைய பண்ணியிருக்கேன் இந்த படத்துல அப்படின்னு சொல்லிட்டு. டைரக்டர் வந்து இது புதுசா நான் ஒண்ணு பண்ண போறேன் சார் இந்த எக்ஸ்பெரிமென்ட் அப்படின்னு சொல்லும்பொழுது, இது வேண்டாமே மேம், இந்த லைட்டா வேண்டாம், இல்ல இந்த ஃப்ரேமா இது வேண்டாம், அந்த மாரி ஆர்க்யூ பண்ணி, இல்ல இது வச்சே ஆகணும், இல்ல இது வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஆர்குமென்ட் ஏதாவது ஒரு சீனுக்கு போயிருக்கா?
ஆ ஆல்மோஸ்ட் எல்லா சீனுக்கும் போயிருக்கு. கிரியேட்டிவ் டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக இருந்திருக்கு.
எஸ். ஓகே.
பட் ஆனால் what I feel is டேரக்டருக்குன்னு ஒரு விஷன் இருக்குல்ல, he is the one who's bringing the script to the table.
ம். Okay.
அப்போ கண்டிப்பாக he will want to see some output supporting our suggestion. சில பேர், சில ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து only once they see a frame they will actually understand. So நம்ம வந்து not just by orally saying this is green and this is blue, we need to show what is green and blue.
Okay.
ம்.
அப்போ தான் தேல் பிலீவ். ஸோ அந்த ஒரு பர்சிவியரன்ஸ் எனக்கு இருந்தால், he also had that understanding and he considered and it happened.
ம்.
So argue பண்ண வேண் ஆர்கியூ அந்த மாதிரி எதுவும் இல்லை. பட் ஆனால் டெஃபினெட்லி கிரியேட்டிவ் கான்ஃப்ளிக்ட் இருந்து we have to justify that. So any creative process takes that way.
அதே மாதிரியே raghu thatha படம் ஷூட்டிங் டேஸ் எவ்வளோ நாள் போச்சு, எந்தெந்த லொகேஷன்ஸ்லாம் போச்சு, உங்களோட ஒரு ஃபேவரட் லொகேஷன், பர்சனல் ஃபேவரட் ஒன்று தான் சொல்லணும், எந்த location?
Definitely Nagercoil.
Nagercoil. Okay.
Nagercoil. So landscapes, எல்லா லேண்ட்ஸ்கேப்ஸுமே.
ம்.
அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டேஸ் போச்சு.
ம்.
Okay, nice.
Okay. So அப்படியே வந்து உங்களுடைய ப்ரீவியஸ் வொர்க்குக்கு அப்படியே வருவோம். saanikayidham. கண்டிப்பா வந்து அந்த டைம்ல வந்து கீர்த்தியாடா இது? யாரடா இப்படி இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க? அப்படின்னு வந்து எல்லாருக்குமே ஒரு ஷாக் குடுத்தாங்க. அந்த ஒரு கேரக்டர்ல. அண்ட் சினிமாட்டோகிராஃபியே எல்லாருமே பேசினாங்க. செம்மையா பண்ணியிருக்காங்க. இது தியேட்டர்ல வர வேண்டிய படம். தியேட்டர்ல வந்திருந்தா வேற மாதிரி இருந்திருக்கும். அந்த மாதிரிலாம் போச்சு. ஸோ அந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்தது? அந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சது உங்களுக்கு?
Arun Madheswaran is a director for Saanikayidham. So I think அவர் வந்து என்னோட ப்ரீவியஸ் ஒர்க்ஸ் ஃப்ளிப் சொல்லிட்டு ஒரு வெப் சீரிஸ் எடுத்தேன், டைரக்டர் பிஜாய் நம்பியார் டைரக்ட் பண்ணது.
ம்.
அண்ட் sillukarupatti ஹலிதா மேம் பண்ணது. I think seeing those two bodies of work தான் அவர் அப்ரோச் பண்ணியிருப்பார். ஸ்கிரிப்ட் படித்தேன். I definitely didn't want to miss it. See, என்னதான் வந்து people might categorize that into women centric film அந்த மாதிரி, doesn't matter, but it's different in a way, right?
Okay.
அது ஜானராகவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. Treatment was different, the film language was different, and I found a lot of similarities with the film language. So I wouldn't definitely want to miss it.
Superb.
Okay.
Yeah.
Nice. And அந்த படத்துல ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயமா இருந்ததுன்னா, என்ன விஷயம் சொல்லுவீங்க?
Uh, I think I've told this in many places. Like first two days, one or two days தான் வந்து physically it was tiring because that's the first time I actually am using a, a rig and you know mounting a camera.
ம்.
So first one or two days was difficult. அதுக்கப்புறம் effortlessly it happened and அதான் like I mentioned it was just like a part of my body தான் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. It was good. அந்த சேலஞ்ச் மட்டும்தான் இருந்தது. And very honestly speaking both the films Raghuthatha saanikayidham sillukarupatti எதுவாக இருந்தாலுமே எனக்கு அது லேர்னிங்காக தான் இருந்தது.
Okay.
Okay.
So I'm still learning and I hope to get different projects to try.
Nice.
Superb. ஏன்னா ஒரு ஃபோட்டோகிராஃபரா ஸ்டார்ட் பண்ண உங்களுடைய ஜர்னி வந்து cinematographer ஆயிடும் அப்படின்ற ஒரு ஹோப் குடுத்திருக்கும் இல்லையா? அந்த இடம் எந்த இடம்?
காலேஜில் படிக்கும்போது we'll have this photography profiles, the books to make.
ம்.
Uh, I'm an average student Um, only.
எங்கள மாதிரி.
<laughs> So ஆவரேஜாக தான் படிப்பேன். But maths mathematics is my favourite
ம்.
Okay.
and a part of ஃபிசிக்ஸ்ன்னு கூட வச்சுக்கலாம். ஸோ ஃபோட்டோகிராஃபி ஆல்பம் பண்ணிட்டு when I got a A plus from the professor in my college, I felt motivated. The for that's the first time I got something A plus in other than mathematics.
Okay.
So I started நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அவங்களெல்லாம் ஷூட் பண்ணி and slowly I got a camera. அப்படியே ஸ்லோவாக ஆச்சு. But by the time I graduated from Viscom, I decided I want to pursue this as a career.
Okay.
That's how I start.
இந்த கரியர் ஸ்டார்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டு, பிசி சார் எப்படி வந்து அணுகுனீங்க? எப்படி வாங்க நான் உங்களுக்கு சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க?
காலேஜ் முடிச்ச உடனே I work for two years.
Okay.
I was in a proper nine to five job மாதிரி தான் இருந்தது.
கார்ப்பரேட் போயாச்சு. காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறமா.
எஸ் எஸ் நெக்ஸ்ட் மந்தே போயாச்சு.
ஓகே. ஓ!
But I knew someday after this two years of work I will have to come back to the learning phase and I wanted to expand in cinematography.
Okay.
So அந்த டூ இயர்ஸ் வந்து எனக்கு வெயிட்டிங் பீரியட் தான். I was very hungry for knowledge and எப்போ முடியும் அப்படின்னு தான் டெய்லி ஆஃபீஸ்க்கே போவேன். ஸோ அந்த டைமில் டூ இயர்ஸில் வந்து I got commercial food photography projects, hospitality food ஃபோட்டோகிராஃபிலாம்.
Okay. ம்.
ஸோ அப்படி அந்த ப்ரொஃபைல் ப்ளஸ் அப்பப்போ வந்து போர்ட்ரேட்ஸ், ஃபேமிலி, வீட்டில் நல்லா லைட் சன்லைட்லாம் இருக்கும்.
ஓ!
ஸோ அந்த மாதிரி சின்ன சின்னதாக எடுத்து I created a profile and then I approached P C sir through email and then he called me to his office.
ம்.
He told uh, in a very short way that it's going to be very difficult. Uh, it's going to be a struggle only. Uh, if you're ready, you can come tomorrow and join. So I joined. That's it.
ரொம்ப கூலா வந்து எங்களுக்குள்ள தூங்கிட்டு இருக்கக்கூடிய டேலண்ட் எல்லாம் தட்டி எழுப்புற மாதிரி ரொம்ப அழகா பேசுனீங்க மேம். எங்க எல்லாருக்கும் வந்து டைம் போனதே தெரியல. அவ்ளோ சூப்பரா பேசுனீங்க.
Thank you.
இதுக்கப்புறம் வந்துட்டு நீங்க பண்ணக்கூடிய எல்லா ப்ராஜெக்ட்டுமே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும்னு சொல்லிட்டு Jaya TV சார்பாக வாழ்த்துறோம் ma'am. Thank you.
Thank you.
Thank you so much.
Thank you for coming.
Thank you.
Thank you.